Pillayan கைதை தொடர்ந்து சுற்றி வளைக்கப்பட்டு மட்டக்களப்பின் முக்கிய பகுதி. எதிர்பார்ப்பை எட்டாத அபிவிருத்தி திட்டங்கள் வடக்கு ஆளுநர் சுட்டிக்காட்டு. கிழக்கு பல்கலைக்கழகத்தை மூன்று நாட்களாக சோதனை செய்த சிஐடி. முப்பத்து ஐந்து வருடங்களின் பின்னர் ஆரம்பித்து வைக்கப்பட்ட அரச பேருந்து சேவை. வடக்கு கிழக்கு இணைந்தாலே எமக்கு தேர்வு, சாணக்கியன் எடுத்துரைப்பு. யாழில் உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களுக்கு செயலமர்வு. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைப்பு. வளச்சுரண்டல்கள் அடக்குமுறைகளுக்கு எதிராக மன்னாரில் மேதின ஊர்வலம் ஏற்பாடு. வடகிழக்கு உள்ளூராட்சி மன்றங்களை தமிழ் கட்சிகளை ஆள வேண்டும், சித்தார்த்தன். கொழும்பை வந்தடைந்த உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல். அனுர அரசும் கடந்த கால அரசுகள் போலவே செயற்படுகின்றது என வடமாகாண கடற்தொழிலாளர் சங்கங்களின் சம்மேளனம் குற்றச்சாட்டு.
தேசிய மக்கள் சக்தியாக, தேசிய மக்கள் சக்தியாக, தேசிய மக்கள் சக்தியாக, தேசிய மக்கள் சக்தியாக. எங்கள் வாக்குகள் திசை காட்டுமே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, எங்கள் வாக்குகள் திசை காட்டிக்கே, விதி எங்கள் விரல் நுனியில்.
இது ஒரு கட்டணம் செலுத்தப்பட்ட விளம்பரம்.
தொடர்வது விரிவான செய்திகள். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கடத்தப்பட்டு காணாமல் போனது தொடர்பான விசாரணைகளில் சிஐடி நகர்வுகள் வேகமாக அதிகரித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னதாக மட்டக்களப்பில் உள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அலுவலகத்தில் வைத்து சிவநேசதுரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டார். மேலும் விசாரணைக்காக அவர் கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் நெருங்கிய சகா ஒருவரையும் சிஐடி கைது செய்திருந்தது. இந்நிலையில் தற்போது விசாரணை நகர்வுகள் கிழக்கு பல்கலையை நோக்கி திருப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. பல்கலைக்குள் சில கோப்புகள் தொடர்பிலான விசாரணைக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான திட்டங்களின் நடைமுறைப்படுத்தப்படுதலின் முன்னேற்றம் எதிர்பார்க்கப்பட்ட அளவில் இல்லை என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட மீளாய்வு கூட்டம் இன்றைய தினம் இடம்பெற்ற போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், நடப்பு ஆண்டின் மூன்றில் ஒரு காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் திட்டங்களின் முன்னேற்றம் எதிர்பார்க்கப்பட்ட அளவில் இல்லாமல் உள்ளது. எமது மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை முழுமையாக செலவு செய்வதுடன் அடுத்த ஆண்டு அதிகளவு நிதியை கோர வேண்டும். அமைச்சுக்களின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்களது தலைமைத்துவத்தில் தான் இந்த திட்டங்களின் நடைமுறையாக்கத்தின் வெற்றி தங்கியிருக்கின்றது.
கடந்த மீளாய்வு கூட்டத்தில் தெரிவித்ததைப் போல திட்டங்களின் நடைமுறையாக்கங்களை செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் நேரடியாக சென்று பார்வையிடுவதுடன் இரு வாரங்களுக்கு ஒரு தடவை மீளாய்வு கூட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். தவறிழைக்கும் ஒப்பந்தக்காரர்களை கருப்பு பட்டியலில் உள்வாங்க வேண்டும் என்பதை பல தடவைகள் சொல்லியுள்ளேன். அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது பிரதி பிரதம செயலாளர் பொறியியல் சேவைகளின் பொறுப்பு. அதை செய்வதனூடாகவே எதிர்காலத்திலாவது பிரச்சினைகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள முடியும் என்றும் ஆளுநர் குறிப்பிட்டுள்ளார்.
கிழக்கு பல்கலைக்கழகத்தில் சிஐடியினர் தொடர்ந்து மூன்று நாட்களாக இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தொடக்கமுள்ள ஆவணங்களை சோதனையிட்டு விசாரணைகளை கடந்த வாரம் மேற்கொண்டுள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரி தெரிவித்துள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினைந்தாம் தேதி உபவேந்தர் எஸ் ரவீந்திரநாத் கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பிரயாணித்திருந்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக பிள்ளையான் என்று அழைக்கப்படும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சி சந்திரகாந்தனை கடந்த எட்டாம் தேதி அவரது கட்சி காரியாலயத்தில் வைத்து சிஐடியினர் கைது செய்தனர். இதனை அடுத்து குறித்த பல்கலைக்கழகத்தில் கடந்த வாரம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து ஆகிய மூன்று தினங்களில் கொழும்பில் இருந்து வந்த சிஐடியினர் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் உள்ள ஆவணங்கள் மற்றும் ஒரு சில விரிவுரையாளர்களின் ஆவணங்களை சோதனை செய்துள்ளதுடன் விசாரணைகளையும் மேற்கொண்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முப்பத்தி ஐந்து வருடங்களின் பின்னராக காங்கேசன்துறை பலாலி இடையிலான அரசு பேருந்து சேவை இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
யுத்தம் காரணமாக கடந்த முப்பத்தி ஐந்து வருடங்களாக உயர் பாதுகாப்பு வலயமாக காணப்பட்ட குறித்த பகுதியூடாக பொதுமக்கள் நடமாட முடியாத சூழல் காணப்பட்டது. இதன் காரணமாக பயணிகள் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வரை மாத்திரமே பயணம் செய்து வந்தனர். கடந்த பத்தாம் தேதி நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்ட பலாலி வீதி வரை இன்றைய தினம் பேருந்து சேவை ஆரம்பிக்கப்பட்டது. பேருந்து சேவை நேர அட்டவணை தொடர்பாக பின்னர் அறிய தருவதாக தெரிய வருகின்றது. குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் பவானந்த ராஜா, இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் ஜீவக புரசிங்க மற்றும் போக்குவரத்து சபை ஊழியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றொரு பெரிய விஷயத்தை நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். இந்த இந்த பாதையானது திறக்கப்படாமல் இருந்து ஒரு நாற்பது ஆண்டு காலமாக எங்களுக்கு மக்களுக்கு சிரமத்தை கொடுத்து கொண்ட ஒரு பாதையாக இருந்தது. இப்போது மக்களுக்கு போக்குவரத்து வசதி செய்திருக்கிறார்கள். அது பெரிய ஒரு விடயம். இது என்ன காரணம் என்று சொன்னால், முக்கியமாக எங்களுடைய ஜனாதிபதிக்கு தான் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். என்ன இது முக்கியமாக எங்களுடைய அமைச்சர் இருக்கிறார், பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், சார் இருக்கிறார். எனவே இந்த பாதையை திறந்ததில் நாங்கள் எல்லாரும் பெருமை அடைகின்றோம். இந்த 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 பாதையூடாக பெரிய பெரிய இடங்களுக்கெல்லாம் போகக்கூடிய இடங்கள் இருக்குது. அதாவது கூடிய அளவுக்கு போகக்கூடிய சிந்தனைகள் எல்லாம் மக்கள் இருக்கப்படியினால இதை சுவாமி நான் முக்கியமாக கேட்டுக்கொள்கிறேன்றதுன்னா, பாதை திறந்த மாதிரி இல்லை, எங்களுடைய மக்களுடைய காணிகளையும் விட்டுத்தர வேண்டும் ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கிறேன். மற்றது எல்லாம் வல்ல இறைவனுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டும். இந்த பாதைக்குரிய பஸ் போக்குவரத்தையும் எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. எனவே நான் நன்றி கூறி எங்களுடைய ஜனாதிபதி ஆண்டாண்டு காலமாக எங்களுக்கு நல்ல ஒரு திட்டத்தை செய்து தர வேண்டும் என்பது இதன் மூலமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
இன்றைய தினம் ஒரு மிகவும் முக்கியம் வாய்ந்த தினம். ஏனென்றால் சுமார் நாற்பது வருடங்களின் பின்பு இந்த திறக்கப்பட்ட இந்த பாதையினூடாக புதிய பஸ் சேவை ஒன்றை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கின்றோம்.
பேரை சொல்லுங்க.
உங்களுக்கெல்லாம் தெரியும், நூற்றி அறுபத்தி நாலு என்ற இந்த route number bus Yazhpanam bus நிலையத்திலிருந்து ஆரம்பித்து பலாலி வீதியூடாக வந்து இந்த டி ஜங்ஷனை அடைந்து காங்கேசந்துறை, கீரிமலை போன்ற இடங்களுக்கு சென்ற பஸ் இப்பொழுது அநே முப்பத்தைந்து வருடமாக இந்த பஸ் சேவை நடைபெறவில்லை. இப்பொழுது இந்த பாதை திறந்ததின் பின்பு மக்களின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் அமைச்சரின் அறிவுறுத்தலுக்கு இணங்கவும் நாங்கள் இந்த பாதை ஊடாக இப்பொழுது பஸ் சேவையை ஆரம்பித்திருக்கின்றோம்.
எழுநூற்றி அறுபத்தி நாலு
எனவே இந்த பஸ் சேவையானது எல்லோருக்கும் ஒரு பயன்படக்கூடியதாக இருக்கும். அத்தோடு இந்த பஸ் சேவை போகின்ற பாதைகளில் இருக்கின்ற காணிகளையும் விரைவில் நாங்கள் எல்லாம் விடுதலை செய்து மக்கள் குடியமர்ந்து இந்த பஸ் சேவையை முழுமையாக பயன்படுத்துகிற அளவுக்கு நாங்கள் இதை செய்தருவோம்.
எழுநூற்றி அறுபத்தி நாலு எழுநூற்றி அறுபத்தி நாலு அதையும் சொல்லுங்க.
மிக விரைவில் நாங்கள் எல்லாத்தையும் இந்த பாதைகளையும் திறந்துவிட்டு அடுத்தாக இந்த காணிகளையும் மக்களின் காணிகளை மக்களுக்கு கையளிக்கிற நடவடிக்கைகளையும் நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இதற்கு மேலதிகமாக நாங்கள் இன்னும் ரெண்டு பஸ் சேவைகளை ஆரம்பிப்பதற்கு உத்தேசித்துள்ளோம். அடுத்த ஒரு பஸ் சேவை நூ நூ எழுநூற்றி நாற்பத்தொன்பது பஸ் சேவை, அது யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்து சண்டிலிப்பாய், ஆலங்குழாய், அளவெட்டி ஊடாக தெல்லிப்பளை வரை இருக்கிற பஸ் ஒன்று. அடுத்த இன்னும் ஒரு எழுநூற்றி எழுபத்தி மூன்று என்று மூளாயிலிருந்து பருத்துறை போகிற பஸ் சேவை, அதையும் ஆரம்பிக்க இருக்கின்றோம். இவ்வாறாக மக்களின் நலன் கருதி நாங்கள் எல்லா வேலைகளையும் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே உங்கள் இந்த இந்த ப இந்த பஸ் சேவையை மக்கள் தாராளமாக பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
கிழக்கு மாகாணமும் வடக்கு மாகாணமும் தனித்தனியாக பிரிந்து இருப்பதால் நாம் சாதனையும் சாதித்துவிட முடியாது. எனவே இரண்டு மாகாணங்களையும் ஒன்றிணைத்து செயல்பட வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக மூதூர் பிரதேச சபையில் போட்டியிடும் வேட்பாளரை ஆதரித்து நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், ஆரம்பத்தில் ஆயுதமேந்தி போராடிய நாங்கள் வேறு வழியில்லாமல் ஜனநாயக ரீதியில் ஒரே இலங்கைக்குள் தற்போது எமது உரிமைக்காக போராடி கொண்டிருக்கின்றோம். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எமது கட்சியை தவிர்த்து ஏனைய கட்சிகளுக்கு எமது மக்கள் வாக்களித்திருக்கின்றார்கள். தமிழ் மக்களுக்கான நிரந்தரமான தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சிந்திக்கின்ற கட்சி எமது கட்சி மாத்திரமே. தேசிய மக்கள் கட்சியில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளனர். அவர் இந்த பிரதேசத்துக்கு வந்திருப்பார்களா என்பது கூட சந்தேகம். திருகோணமலை மாவட்டத்தை சேர்ந்த தேசிய மக்கள் சக்தி அமைச்சர் தமக்கு வாக்களித்த மக்களுடைய பிரச்சனைகளை பார்க்காமல் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்து அங்குள்ள வேட்பாளர்களை ஆதரித்து பேசுகின்றார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமே ஜனாதிபதியின் கட்சியை நாங்கள் தோற்கடித்தவர்கள். திருகோணமலை மாவட்டத்தில் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்காவிட்டிருந்தால் அவர்களால் இந்த மாவட்டத்தில் வெற்றி பெற்றிருக்க முடியாது.
தமிழர் தலைநகரமான திருகோணமலையில் சிங்கள பேரினவாத கட்சி வென்றிருக்கின்றது என்றால் அது எங்களுக்கு அபாயகரமானதாகும். எங்களுடைய பூர்வீக நிலங்களை நாங்கள் இழக்க வேண்டி ஏற்படும். திருகோணமலை மாவட்டத்தில் சிங்கள மக்களுடைய எண்ணிக்கை எழுபது வீதத்தால் அதிகரித்துள்ளது. ஆனால் சிங்கள மக்கள் வாழ்கின்ற மாவட்டத்தில் அவர்களுடைய எண்ணிக்கை இருபது வீதத்தால் மாத்திரமே அதிகரித்துள்ளது. இது திட்டமிட்ட குடியேற்றத்தை தெளிவாக எடுத்து காட்டுகின்றதல்லவா? தமிழ் மக்களின் பிரச்சனைகளை நாங்கள் தான் பேச வேண்டும். அதற்கான தீர்வுகளை நாங்கள் தான் முன்வைக்க வேண்டும். பேரினவாத கட்சி வேட்பாளர்களினால் முன்வைக்க முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அமைதி கால திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
அதன்படி எதிர்வரும் மே மூன்றாம் தேதி நள்ளிரவு முதல் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அமைதி காலம் ஆரம்பமாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுக்கான பிரச்சாரம் எதிர்வரும் சனிக்கிழமை நள்ளிரவுடன் நிறைவு பெற வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி வேட்பாளர்கள் மற்றும் அவர்களது ஆதரவாளர்கள் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது.
ராஜபக்ச குடும்பத்துக்கு சொந்தமானதாக கூறப்படும் கதிர்காமம் வீடு தொடர்பிலான விசாரணைகளுக்கு அமைய கைது செய்யப்பட்ட இலங்கை போக்குவரத்து சபையின் முன்னாள் பிரதி தலைவர் எல் ஏ விமலரத்ன பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
ராஜபக்ஷ குடும்பத்துக்கு சொந்தமானதாக கூறப்படும் கதிர்காமம் வீடு தொடர்பிலான விசாரணைகளுக்கு அமைய கைது செய்யப்பட்ட இலங்கை போக்குவரத்து சபையின் முன்னாள் பிரதி தலைவர் எல் ஏ விமலரத்ன பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இவர் இன்றைய தினம் திஸ்ஸ மகாராம நீதவான் நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
அண்மையில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் சட்டவிரோதமான தடுப்பு முகாம்கள் மற்றும் சித்திரவதை முகாம்களை நிறுவுதல் மற்றும் நடத்திச் செல்லல் குறித்த விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை ஜனாதிபதி அறிவுறுத்தலின்படி ஜனாதிபதி அலுவலகத்தினால் சட்டமா அதிபருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த அறிக்கை தொடர்பில் அடுத்த கட்ட முன்னெடுப்புகளை மேற்கொள்ள அரசாங்கம் முடிவு செய்துள்ளதுடன் அதன்படி குறித்த அறிக்கை இன்றைய தினம் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
இலங்கையில் அரசு மற்றும் அரை அரசு துறைகளில் பணியாற்றும் மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கை பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரத்தையும் தாண்டியுள்ளதாக ஆய்வொன்றினூடாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஆய்வின்படி அரசு மற்றும் அரை அரசு துறைகளில் மொத்தம் பதினோரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து நானூற்று எழுபத்து ஐந்து ஊழியர்கள் இருந்தனர் என்றும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆய்வில் இந்த எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று நாற்பத்தி மூன்றால் அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தரவுகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சனத்தொகை மற்றும் புள்ளி விவர திணைக்களத்தால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் ஆரம்ப அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆய்வில் சுமார் முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூறு அரசு மற்றும் அரை அரசு நிறுவனங்கள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டதாக சனத்தொகை மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. அரசு மற்றும் அரை அரசு துறைகளில் மொத்தம் பதினோரு லட்சத்து ஐம்பதாயிரத்து பதினெட்டு ஊழியர்கள் பணியாற்றுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஊழியர்களில் ஐம்பது புள்ளி ஐந்து சதவீதம் ஆண்கள் மற்றும் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சதவீதம் பெண்கள் என அறிக்கை குறிப்பிடுகின்றது. இந்த அறிக்கையின்படி அரசு துறையில் பணியாற்றும் ஊழியர்களில் பெரும்பாலானோர் மத்திய அரசின் கீழ் பணியாற்றுகின்றனர். எவ்வாறாயினும் அரை அரசு நிறுவனங்களின் துணை நிறுவனங்களில் பணியாற்றும் ஊழியர்கள் இந்த ஆய்வில் உள்ளடக்கப்படவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றை சேர்ந்த ஊழியர்களும் இந்த ஆய்வில் உள்ளடக்கப்படவில்லை என சனத்தொகை மற்றும் புள்ளி விவர திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் அடக்குமுறை வளச்சுரண்டல்களுக்கு எதிராக காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு நீதி கோரியும் மேதின நிகழ்வுகள் மன்னாரில் நடைபெற உள்ளதாக மக்கள் திட்ட வரைவு ஒன்றியத்தின் வடமாகாண பொதுச் செயலாளர் நடராஜா தேவகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார்.
இன்று அளிக்கப்படுகின்றது. அது மட்டுமில்லாமல் திட்டமிட்டு இந்திய ட்ரோலர்களுடைய அத்துமீறல்கள் மூலம் இங்கு பாரிய நெருக்கடியை இங்குள்ள மீனவர்கள் சந்திக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக இங்குள்ள இடங்கள் இங்குள்ள வளங்களை சுரண்டுகின்ற பல அபிவிருத்தி திட்டங்களும் பல திட்டமிட்டு நடைபெற இருப்பதால் ஒட்டுமொத்தமான இலங்கையில் உள்ள விவசாயிகள் மற்றும் மலையக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மன்னார் நகரில் ஒன்று கூடி இதற்கெதிராக மன்னார் மக்களுக்கு ஆதரவாக இந்த மே தினத்தை செய்வதற்காக நாங்கள் முடிவு செய்திருந்தோம். மன்னார் பழைய பஸ் ஸ்டாண்ட், அதாவது சைனா பஜார் என்று கூறப்படுகின்ற பஸ் ஸ்டாண்டில் இந்த நிகழ்வை நடத்துகிறோம். மேதின ஊர்வலம் மாலை ரெண்டு மணிக்கு ஸ்டேடியம் இருந்து ஸ்டா ஆரம்பித்து வைத்தியசாலை வீதியூடாக வந்து தாழ்வாடு மன்னார் வீதியூடாக சைனா பஜார் திடலை வந்தடைந்து மூணு மணிக்கு நாங்கள் பொதுக்கூட்டம் வைத்திருக்கிறோம். இந்த பொதுக்கூட்டத்தில் ஒட்டுமொத்தமாக வடக்கு கிழக்கை சந்திக்கின்ற சகல பிரச்சனைகளை முன்மொழிந்த நாங்கள் முன்மொழிவுகளையும் உங்களுக்கு தெரியும். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு மாயையான தோற்றத்தை உருவாக்கி இருக்கிறது, ஒரு ஜனப்பிரதத்தை ஏற்படுத்தி இருக்கிறதே தவிர உண்மையில் காணாமல் போனவர்களுக்கான அவர்கள் இருக்கிறார்களா இல்லையா என்ற தீர்வை சொல்வதற்கு ஜனாதிபதிக்கு முடியும். ஏனென்றால் அவர் அந்த அரசாங்கத்தில் இதுவரையும் உள்ள அந்த அடக்குமுறையில் இல்லாத என்ற ஒரு பெயரை கொண்டவர். அவர் இருக்கிறார்களா இல்லையா என்ற முடிவை சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் தொல்பொருளியல் திணைக்களங்கள் தொடர்ச்சியாக அத்துமீறி அடாவடித்தனங்கள் செய்து இங்கு பல காணிகளை கைப்பற்றுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், குச்சவெளி அதுக்கு உதாரணம். கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அஞ்சூற்றி இருபத்தைந்து ஏக்கர்களை இருபத்தி ஆறு விகாரை கட்டுவதற்கு இந்த இடங்கள் அங்கு கைகள் கட்டப்படுகின்றன. அதுபோன்று வன பரிபா வன வனஜீவி திணைக்களம், வன பாதுகாப்பு திணைக்களங்கள், இங்குள்ள பல இடங்களில் எல்லைகள் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் அபிவிருத்தி திட்டங்களுக்கு உடனே திறந்து விடுகிறார். ஆகவே இது திட்டமிட்டு தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. கடந்த எழுபத்தைந்து வருடங்களும் பௌத்த சிங்கள இனவாத அரசுகள் எப்படி எங்க எங்களுடைய வடக்கு கிழக்கை சுரண்டினார்களோ அதே போன்ற ஒரு நிலவரங்களை தொடர்ந்து இந்த அரசாங்கம் செய்து வருகிறது. நாங்கள் இவர்களுடைய மாயை சிக்காமல் இந்த இந்த ஒட்டுமொத்தமாக நாங்கள் இன மத பிரதேசவாதம் இல்லாமல் நாங்கள் இந்த விவசாயிகள் ஒன்று கூடல் இந்த மன்னார் வடகிழக்கு மக்களுக்காக அவர்கள் எங்களோட நேராக சகல, அதாவது வடமாகாணம் ஓடு கிழக்கு மாகாணம், தென் மாகாணம், வடமத்திய மாகாணம், வடமேல் மாகாணம், மலையகம், சப்ரகமுவ, ஊவா, சகல எட்டு மாகாணங்களில் எங்களுடைய உள்ள விவசாயிகள், அங்குள்ள மக்கள் திட்ட ஒன்றிய உறுப்பினர்கள் இந்த மே தினத்தில் கலந்து கொள்கிறார்கள். ஆயிரம் பேருக்கு மேல் மன்னாரில் நாங்கள் அணிதிரண்டு இந்த அடக்குமுறைக்கு எதிராகவும் இந்த சுரண்டல் மற்றும் இதுக்கு எதிராகவும் நாங்கள் இந்த மே தினத்தை நினைவு கூறுவோம்.
வடகிழக்கு உள்ளூராட்சி மன்றங்களை தமிழ் கட்சிகளே ஆள வேண்டும், இது உரிமை சார்ந்த விடயம் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். இன்று யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
சிறிய கூட்டங்கள் வைக்கின்றார்கள். மக்களும் வந்து இப்போது ஓரளவுக்கு ஆர்வம் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பார்க்கின்ற போது அவர்கள் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கின்றார்கள். எப்படியும் தமிழ் கட்சிக்கு ஒன்றை அந்த ஆட்சி பீடத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று. அதை நிச்சயமாக எங்களுக்கு பார்க்க தெரி தெளிவாக தெரிகின்றது. ஏனென்றால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜேவிபிக்கு அல்லது என்பிபிக்கு அவர்கள் வாக்களித்து ஏமாந்து விட்டோம் என்ற ஒரு மனப்பாங்கிலே அவர்கள் இருக்கின்றார்கள். இதை நாங்கள் மிக தெளிவாக ஆரம்பத்திலே கூறியிருந்தோம். அனுரகுமார திசநாயக்கா என்பது வேறு, ஏவிபி என்பது வேறு. ஏவிபியாக அவர் இருந்தாலும் கூட ஏவிபியை ஏவிபி என்பது கட்சிதான் முழுமையாக கண்ட்ரோல் பண்ணுவது. அனுரகுமாரா இதை சொன்ன அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் இதை கூறியிருந்தாலும் கூட அதை அவர் நடைமுறைப்படுத்துவது கஷ்டமாக இருக்கும் என்ற விஷயங்களை பலவற்றை கூறியிருந்தோம். ஆனால் இன்று அது மிக தெளிவாக எங்களுக்கு மாத்திரமல்ல, எங்களுக்கு தெரியும், ஏற்கனவே தெரிந்திருக்கின்றது, மக்கள் மிக தெளிவாக உணர்ந்திருக்கின்றார்கள் தாங்கள் மிகப்பெரிய ஒரு தவறை செய்துவிட்டோம் என்று. தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் கட்டாயமாக ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டியது இன்றைய காலகட்டத்தின் ஒரு தேவை. அதை அவர்கள் செய்வார்கள் என்று நம்புகின்றோம். எங்களை பொறுத்தமட்டில் நாங்கள் ஒரு அஞ்சு கட்சிகள் கூட்டாக மிக நீண்ட அரசியல் சரித்திரம் கொண்டவர்கள், மிக நீண்ட காலமாக மக்களுடன் மக்களாக நின்றவர்கள், இப்படியான கட்சிகள் ஐந்து கட்சிகள் சேர்ந்து தேர்தலில் போட்டியிடுகின்றோம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்று.
சங்கு சின்னத்திலே போட்டியிடுகின்றோம். மக்கள் நிச்சயமாக அதற்கு தங்களுடைய பெரும்பான்மையான வாக்கை அளிப்பார்கள் என்பதிலே நாங்கள் மிக திண்ணமாக இருக்கின்றோம். அல்லது தமிழ் மக்கள் ஒரு சபையை அமைக்க தவறினால் வடகிழக்கிலே மீண்டும் ஜேவிபி பெரும்பான்மையான ஆசனங்களை பெற்று இந்த உள்ளூராட்சி சபைகளையும் அமைக்குமாக இருந்தால் தமிழ் மக்கள் அவர்கள் கூறுவது போல, உலகம் முழுக்க கூறிச் செல்வது போல, முழுமையாக தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்திலிருந்து விலகி வந்து தங்களுடன் நிற்கின்ற அந்த அவர்களுடைய கூற்று உண்மையாக்கி விடுவார்கள் என்பதிலே அவர்கள் ஐயங்கொள்ள தேவையில்லை. ஆகவே தமிழ் மக்கள் நிச்சயமாக ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். அதிலும் எங்களை பொறுத்த மட்டில் எங்களுடைய கட்சிக்கு நீங்கள் வாக்களியுங்கள். நாங்கள் எந்த கட்சி எந்த இடங்களிலே எங்களுடைய அங்கத்தவர்கள் கடந்த காலங்களிலே இருந்தார்களோ அல்லது சபைகளை பரிபாலித்தார்களோ அங்கு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் மிக சிறப்பாக நாங்கள் செய்திருக்கின்றோம். அதே போல இம்முறையும் இந்த சபைகளை சிறப்பாக செய்வதற்கு, சிறப்பாக வழிநடத்துவதற்கு நீங்கள் எங்களுக்கு வாக்களித்து எங்களுடைய கட்சியை சபைகளுக்கு பெரும்பான்மையாக தெரிவு செய்ய வேண்டும் என்று தயவாக அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பலாக கருதப்படும் எம் எஸ் சி மரியல்லா கப்பல் கொழும்பை வந்தடைந்துள்ளது.
குறித்த கப்பலானது நேற்றைய தினம் கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு கொள்கலன் முனையத்திற்கு வந்து சேர்ந்துள்ளது. மேற்கு அமெரிக்காவின் சைபீரியாவை சேர்ந்த குறித்த கப்பல் முன்னூற்று தொன்னூற்று ஒன்பது புள்ளி தொண்ணூறு மீட்டர் நீளமும் அறுபத்தி ஒன்று புள்ளி முப்பது மீட்டர் அகலமும் கொண்டது. இரண்டு லட்சத்து நாற்பதாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஏழு டன் எடையுள்ள கொள்கலன் எடையை கையாளக்கூடிய இந்த பெரிய கப்பல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் கட்டப்பட்டது. இலங்கை துறைமுக ஆணையகத்தின் கூற்றுப்படி இந்த கப்பல் இப்போது இலங்கை துறைமுகத்துக்கு முதல் தடவையாக வந்துள்ள மிகப்பெரிய கொள்கலன் கப்பலாகும். இந்நிலையில் எம் எஸ் ஸ்ரீ மரியல்லா கப்பல் மூலம் கொள்கலன் முனையத்தில் ஆயிரத்து அறுநூறு கொள்கலன்களை ஏற்றி இறக்கும் என இலங்கை துறைமுக அதிகார சபையின் முகாமைத்துவ பணிப்பாளர் ஹனக ஹேமச்சந்திர தெரிவித்துள்ளார். மேலும் இந்த கப்பலின் வருகை இலங்கையின் கடல்சார் துறையில் ஒரு தனித்துவமான மைல்கல் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.